Prabhavathi பார்க்க.
உனக்கு என்ன சொன்னேன் அன்னைக்கு?
அவங்க வந்து முதியோர் இருக்கிறாங்க, அவங்க வந்து பார்க்கலாம் வந்து வர சொன்னாங்க.
என்ன சொன்னேன்? ஆ? என்ன சொன்ன? சீக்கிரம் நடக்கணும்னு சொன்னனா?
போனேன்.
எழுந்திரிச்சு உட்காரணும்னு சொன்னனா?
அவங்களால நம்மளால் முடிந்த ஒரு உதவி அவ்வளோதான்.
அந்த வீல் சேர்ல உட்காந்தியன்னா இப்ப பாரு, நான் அந்த சார் கிட்ட எல்லாம் பேசியிருக்கேன்.
ஒரு பெட்ஷீட் எடுத்து கொடுத்துட்டு வாழ்த்துட்டு, உடம்பு நல்லா இல்லை அப்படின்னாங்க.
இவர் ஏந்திச்சு உட்கார்ந்து அந்த வீல் சேர்ல உட்கார்ந்தாருன்னா அந்த இது எல்லாம் பேட்டரி வண்டி எல்லாம் வாங்கி தரேன்றாரு.
அவங்க நல்லா இன்னும் நல்லா இருக்கணும் எனக்கு வேண்டிய பிரார்த்தனை பண்ணிட்டு பார்க்க வந்தோம்.
பேட்டரி வண்டி வாங்கினா வெளியில எல்லாம் போலாம்ல, நீ பாட்டுன கிளம்பி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாளாக விழுப்புரத்துல இருந்தே இருந்திருந்தோம்.
கை காட்டு, கை எப்படி காட்டு, மடக்கு, நல்லா மடக்கு, நல்லா எக்ஸசைஸ் பண்ணு டெய்லி.
இருந்தாலும் இங்கே வந்து அவங்க கூட சுற்றி பார்க்கும்பொழுது அவங்க செய்கின்ற உதவிகள், தொண்டார்வம் ரொம்ப பிடிச்சிருப்பா
பரவாயில்ல தானே? அப்ப படுத்துனே இருக்க போறியா?
கையில் மருந்து.
எனக்கு.
நல்லா தானே இருக்கு? டெய்லி உட்காரலாம்ல வீல் சேர்ல.
ஒவ்வொரு மனிதன் நீங்கள் எல்லாருமே
படுத்துனே தான் இருக்க போறியா? எந்திரிச்சு வர போறியா?
ஒவ்வொருத்தரும் தொண்டு செய்ய ஆரம்பிங்க.
எங்க கூட வெளியில வர போறியா?
நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
வேணாம்மா.
வரேன்னு தானே சொன்ன அன்னைக்கு.
சரிங்களா?
வீட்டில்
இளவரசி மகளே, எப்படி இருக்கிற?
ஆ, இப்படியே தான் இருக்க போறியா?
சாப்பிட்டியா?
எந்திரிச்சு வெளியே வந்தா தானே எதுனா வேலை பார்க்கலாம்ல.
நலம் நலமறி அவள்
கடையில வேலை போட்டு தரேன்னு சொன்னல நானு.
டர்லின்.
சொன்னனா இல்லையா அன்னைக்கு?
வணக்கண்ணா.
கடையில வேலை போட்டு தரேன்னு சொன்னனா இல்லையா?
வணக்கண்ணா, வணக்கண்ணா.
இங்க பாருங்க, முன்ன விட வந்து அர்ஜுனன் தம்பி வந்து ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டே இருக்காரு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்த வீடியோக்கும் இப்பவும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
பிரபாவதி கூட அண்ணா வணக்கம் வணக்கம்.
முன்ன வந்து ரொம்ப முடியாம வந்தாரு.
பிரபாக்கா நலமா?
இப்ப வந்து அவர் வந்து பாருங்க, நம்ம சொல்றதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு.
நீங்கள் நீடோடி வாழ்க வாழ்த்துக்கள்.
அவங்க தாய் வந்து கடவுளா மாறி தான் இந்த அளவுக்கெல்லாம் அவர் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்காங்க.
பிரபாக்கா நீடோடி வாழ்க. அப்பா கண்டிப்பாக உதவி செய்யணும்.
இவர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கையெல்லாம் மடக்கவே முடியாது. இப்ப நல்லா கையெல்லாம் மடக்குறாரு.
ஆமாம்பா, அவங்க உதவி செய்ய மனப்பாக்கா தான் சென்னைக்கு வந்திருந்தேன்.
எந்திரிச்சு நடந்தாருன்னா வேலை போட்டு கொடுக்குறேன்னு தான் சொல்றேன், வர மாட்டேங்கிறாரு.
பிரபாவை சந்திச்சு அவங்கள ஒரு நம்மளால் முடிந்த உதவி செய்யணும் என்று லைக் ஷேர் பண்ணிங்கன்னா முடியும்.
சிரிக்கிறாரு பாருங்க. இப்படி கூட. இங்க பாருங்க அர்ஜுனன் தம்பி, நான் என்ன சொன்னேன்னா வந்து வேலை போட்டு தரேன், வேலைக்கு வரியா?
லைக் பாருங்க, அவர் ரொம்ப
இல்லைம்மா.
ஆ, வரியா?
முடியாதுங்க, நான் காட்டுறேன் பாருங்க.
வேலை போட்டு தரேன், வரீங்களா?
வேணாம்மா.
அப்படியே பாருங்க.
வேணாம்மா.
அப்ப எந்திரிச்சு உட்காரணுமா உட்காரக்கூடாதா? 14 வருஷமா படுத்துன்னு இருக்கீங்க. நான் வந்து வந்த புதுசுலயே ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்லிட்டு போனேன்? வெளியில வரணும், வீல் சேர் கொடுத்தாச்சு. எந்திரிச்சு உட்காரணுமா உட்காரக்கூடாதா?
இந்த பாருமா, இது உடம்பு சரியில்லை படுத்துருக்குற.
ஆ, சீக்கிரம் எந்திரிச்சு உட்காந்துட்டு நீங்க ட்ரை சைக்கிள் வாங்கி தரேன்னு சொல்றேன், அதுல பேட்டரி வச்சு தரேன்றேன்.
ம். ம்.
நீ அப்போ வண்டி எடுத்துக்கின்னு வர வேண்டியதுதானே கடைக்கு? வரலாமா வரக்கூடாதா? வரலாம் தானே?
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும்? டெய்லி எந்திரிச்சு உட்காரணும் ரொம்ப நேரம், சரியா?
எழுந்துட்டு. ம்.
எந்திரிச்சு உட்கார்ந்தாதான். நம்ம இப்போ வந்து அர்ஜுனன் தம்பி அவங்க அம்மா இறந்துட்டாங்க இல்லைங்களா, அங்கே தான் இருக்கோம். இப்போ அர்ஜுனன் தம்பி வந்து பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. நம்ம விழுப்புரத்துலேருந்து ராஜுல் அப்பா வந்திருந்தாங்க. அவங்க வந்து உதவி பண்ண வந்திருந்தாங்க. அர்ஜுனன் தம்பி, நான் கிளம்புறேன்,
போகிறேன்.
ம்.
சரியா?
ஓகே,
ம்.
வேலை ரெடியாக இருக்குது. எந்திரிச்சு உட்காந்துட்டு ரெடி ஆகிட்டு ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கு சீக்கிரம் நம்ம பேட்ரி வண்டி வாங்கி அதில் போய் வேலை பார்க்கணும், சரியா?
பாய் பாய். மீனாவுக்கு ஏதோ
ம்.
போயிட்டு வரட்டுங்களா?
கஷ்டம் இருக்கு என்று நினைக்கிறார் உணர்வு.
ம்.
சரி, கிளம்பட்டுமா நான்? பத்திரம்.